அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய சிறுகதை அசோகமரம் பூக்கவில்லை. கதையின் தொடர்ச்சி. காலமும் நேரமும் யாருக்காகவும் காத்திருப்பதில்லை. சவிதாவின் நிலை கூட அப்படித்தான். இப்பொழுதெல்லாம் அவள் திருவல்லிக்கேணியிலிருந்து அண்ணா சாலை போக பழகிவிட்டிருந்தாள். அன்று காலை ஆபீஸ் மேனேஜர் அவளை கூப்பிட்டு, மேடம் உங்களுக்கு மாற்றல் போட்டிருக்காங்க என்றபோது அவள் அரண்டு போகவில்லை. வாழ்க்கையே பறிபோன பிறகு எதுவும் அவளை அசைக்க முடியாது. திருவல்லிக்கேணியில் புது பிரான்ச் திறந்திருக்குதே, அதுக்கு போக சம்மதமானு கொஞ்சம் பேரை கேட்டிருக்காங்க. சவிதா முதல் முறையாக புன்னகை புரிந்தாள். கரும்பு தின்ன கூலியா? அவள் வீட்டின் அருகாமையிலேயே ஆபீஸ். தலையசைத்து விட்டாள். புது ஆபீஸுக்கு போகும் முன் அண்ணனை வணங்கி எழுந்தாள். ஆசி கூறுங்கண்ணா. அவரது உதடுகள் நடுங்க நல்லா தைரியமா என்றார். கண்களில் நீர் கசிவதை கட்டுப்படுத்த தொண்டையை கனைத்து கொண்டார். தைரியமாகத்தான் இருக்கேன். நீங்க இருக்கும்பொழுது எனக்கு என்ன பயம் சொல்லுங்க? கேட்டபடி தோள் பையை எடுத்தாள். டிஃபன் டப்பா தேவையில்லை, சாப்பாட்டுக்கு ஓடி வரலாம். வெறித்து பார்ப்பவர்கள், சுடுசொல் பேசுபவர்கள், குத்தி காட்டுபவர்கள் யாருமே இல்லை. மனம் லேசாக்கி போன பிரம்மை. சாவி கையில வச்சிட்டு இருக்கியா? நான் வர ஆறு மணிக்கு மேல ஆயிடும். அண்ணன் மறுசாவியை கையில கொடுத்ததும் பழைய நினைப்பு வந்தது. அவளது மந்தவெளி வீட்டிற்கு அண்ணனே வந்து விட்டார். முதல் நாள் தன்னை வலுக்கட்டாயப்படுத்தி கையெழுத்து போடச் சொல்கிறார்கள் என்று தெரியப்படுத்தியிருந்தாள் சவிதா. வாங்க, நானே சொல்லி அனுப்பணும்னு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. கிருஷ்ணவேணி வரவேற்றாள். மரியாதைக்கு கூட காஃபி உபசரிப்பு இல்லை என்பதை உணர்ந்து விட்டிருந்தார் சவிதாவின் தமையன். பதில் பேசாமல் மௌனம் சாதித்தார். உங்க தங்கச்சி எல்லாம் சொல்லியிருப்பாளே? சொன்னாள். குழந்தை இல்லைன்னு ஆனந்தனுக்கு ஒரே குறை. இருக்காதா சொல்லுங்க ஆரம்பித்தாள் கிருஷ்ணவேணி. என் தங்கச்சிக்கும் அதே மாதிரி உணர்ச்சி நிறையவே இருக்குது. என்ன பிரயோஜனம்? நாங்களும் நாலு வருஷத்துக்கு மேல பார்த்துட்டோம். சஷ்டி விரதம், நாக பூஜை, கோவில் குளம்னு செய்தாச்சு. டாக்டரையும் பார்த்தாச்சு. ஒன்றும் பலன் இல்லை. கிருஷ்ணவேணி புலம்பினாள். அதனால் என்ன? நாலு வருஷங்கிறது என்ன நாலாயிரம் வருஷமா? மெதுவா பிறக்கட்டும் நிதானமாக கூறினார் அண்ணன். நல்லா இருக்கே, நான் கண்ணை மூடின பிறகு பிறந்தா என்ன பிறக்காட்டா என்ன? ஒன்று தெரிஞ்சு கொள்ளுங்க, உங்க வம்சத்துல ஏற்கனவே. நிறுத்துங்க. ஒருத்திய காரணம் காட்டி ஒரு பானை சோற்றுக்கு ஒரு பதம் பேசுறீங்க. எங்க வீட்டு பெரிய பெண்ணுக்கு குழந்தை இல்லை, ஒத்துக்கிறேன். ஆனா அதுக்காக அவளை மலடின்னு முத்திரை குத்தி அவ புருஷன் அவளை ஒதுக்கல. இந்த உலகத்துல குழந்தை பிறக்காம வாழறதே ஒரு குத்தம் போலவும், இப்ப நம்ம நாட்டுக்கு அது ரொம்ப தேவை போலவும் நீங்க பேசுறது நல்லா இல்லை.
நீங்க பட்டணத்து நாகரிகம் தெரிஞ்சவங்க. தப்புன்னா ரெண்டு பேரையுமே பரிசோதனைக்கு உட்படுத்துறது தான் நியாயம். அதை விட்டுட்டு என் தங்கச்சியை மட்டும் குறை சொல்லி நீக்குவது அநியாயம் என்று நீண்ட பிரசங்கமே நடத்திவிட்டார் அண்ணன். கிருஷ்ணவேணிக்கு தலைகால் தெரியாமல் ஆங்காரம் பீறிட்டது. என்ன சொன்னீங்க? என் மகனை என் மகன் பேர்ல தப்பு சொல்றீங்களா? ஏண்டா ஆனந்து கேட்டியா? கூக்குரலிட்டார். முதல்ல அந்த ஆளை இடத்தை விட்டு காலி பண்ண சொல்லுங்கம்மா. அவரோட அருமை தங்கச்சியை கூட்டிட்டு போக சொல்லுங்க. ஆனந்தன் ஓங்கி கத்தினான். அண்ணியாக வந்த சீர்வரிசையை அவ மூஞ்சில விட்டு எறிஞ்சு போக சொல்லுங்கம்மா. பானுமதி கீச்சு குரலில் ஆர்ப்பரித்தாள். நிறுத்துங்க, உங்ககிட்ட இனிமே கெஞ்சிக்கிட்டு நிக்க தயாரா இல்லை. மனசுல பஞ்ச போட்டு துடைச்சிக்கிட்டவங்க கிட்ட என்ன இருக்க போகுது? அம்மா சவிதா புறப்படு என்றார் அண்ணன் கடும் சினத்துடன். மரியாதையா கையெழுத்து போட்டு கொடுத்துட்டா ஏதோ கொஞ்சம் கையில பணம் கொடுத்துருவோம். மாறாக கோர்ட்டு கேஸ்ன்னு இழுக்கடிச்சிங்க நடக்கிறதே வேறையா இருக்கும் பயமுறுத்தினான் ஆனந்தன். சவிதா அவனை உறுத்து பார்த்தாள். என் மேல பழி சுமத்தக்கூட அஞ்சாத சிங்கமாச்சுதே நீங்க. அதனால நான் சொல்றேன், இவரோட வாழ பிடிக்கல, விவாகரத்து வேணும்னு. ஓகே, எனக்கு தெரியும்டி, எப்ப நீ அந்த நெட்ட கருப்பனோட கொட்டமடிக்க ஆரம்பிச்சியோ அப்பவே தெரியும் நீ துணிச்சல்காரின்னு. பிடிச்சிக்க உன் பெட்டி சாவியே. ஆங்காரத்துடன் சாவியை விசிறினாள் கிருஷ்ணவேணி. அடுத்த வினாடி அவளது தங்க நகைகள் அடங்கிய பெட்டி விசிறி எறியப்பட்டது. பொறுக்கிட்டு போங்க, சீர்வரிசை அனாவசியம் அது, ஆனந்தன் உருமினான். இது அனாவசியம்தான், ஆனா மாசம் மாசம் சம்பளத்தை எண்ணி சுளையா வாங்கிக்கிட்டது அவசியமோ? ஒரு செக்கை கிழிச்சு எறிங்கம்மா, பானுமதி இடையே ஆர்ப்பரித்தாள். பானுமதி, ரொம்ப ஆட்டம் போடாதே. நீ நாளைக்கு கல்யாணம் செய்துகிட்டு எப்படி திணற போறேன்னு பார்க்கத்தான் போறேன். சாவியை கையில் எடுத்தாள் சவிதா. பெட்டியை தூக்கி கொண்டு அண்ணனிடம், வாங்க நான் போவோம், இவங்க கூட என்ன பேச்சு வச்சிருக்குது என்றாள். என்னம்மா சாவியை வச்சுக்கிட்டு அப்படியே நிக்கிற? அண்ணன் கேட்டதும் சட்டென விழித்து கொண்டாள். சரி போகலாம், நீங்களும் புறப்படுங்க. கதையின் தொடர்ச்சி நாளை தொடரும்.